பவுல தான் சொன்னாரு, கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. அந்த வசனம் படிக்கும்போது உங்களை என்ன தோணுச்சு? அப்படியே பார்த்துட்டு போயிடுறது. கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்குது. அந்த நெருக்கிறதுக்கு பேர் தான் நெஞ்சுவலி. ஆத்தும பாரத்தினால ஒரு நெஞ்சுவலி வரணும். நமக்கு என்னடானா நல்ல தீவனத்தை சாப்பிட்டு அங்கே பிடிக்குது, இங்கே பிடிக்குது, இங்கே பிடிக்குது, அங்கே பிடிக்குது. நமக்கு இந்த சுளுக்கு தான் பிடிக்குது. நமக்கும் கடைசியில் நெஞ்சு வலி. ஏன் வளைச்சி அடிச்சாரியா நெஞ்சு வலி. நமக்கு தீவன நெஞ்சு வலி வர வேண்டியது ஆத்தும பாரத்தினால உண்டாகிற ஒரு நெஞ்சு வலி. சபைகளை ஆத்தும பாரங்கிற ஒரு நெஞ்சு வலி பிடித்து ஆட்டம். கிறிஸ்துவின் அன்பனை நெருக்கி ஏவுகிறது. எல்லா சபைகளை குறித்து உண்டாயிருக்கிற கவலை, ஊழியத்தை குறித்த கவலை, தேவனுடைய பாரத்தை குறித்த ஒரு கவலை, நம்முடைய கிராமம் ரட்சிக்கப்படலைங்கிற ஒரு கவலை என்னைக்காவது வந்திருக்கா? உடன் பிறந்தா ரட்சிக்கப்படலைங்கிற ஒரு கவலை என்னைக்காவது நம்மளை வாட்டி இருக்கா?